அன்பான மாணவர்களே வணக்கம். இந்த வீடியோ நம்ம எட்டாம் வகுப்பு கணக்கில் பயிற்சி ஆறு புள்ளி ஒன்று புள்ளி இல்லை பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் இருக்கிற கணக்குகள் பார்க்க போகிறோம். மூன்றாவது கணக்கு. இதெல்லாம் ஒரு ம ஒரு மதிப்பெண் கேள்விகள், நீங்கள் பார்த்து படிச்சுங்க. மூன்றாவது கணக்கு, இருபத்தி ஐந்து குடும்பங்களில் குழந்தைகளின் எண்ணிக்கை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை தொகுக்கப்படாத நிகழ்வெண் பரவல் அட்டவணையில் குறிக்க. தொகுக்கப்படாத நிகழ்வெண் பரவல் அட்டவணை அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஒவ்வொரு நம்பர்லையும் ஒன்றில் எத்தனை பேர் இருக்காங்க, மூணில் எத்தனை பேர் இருக்காங்க, ஜீரோவில் எத்தனை பேர் இருக்காங்க, ரெண்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த கணக்கினுடைய விடையை இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த கணக்கில் பாருங்கள், நான் அட்டவணை போட்டிருக்கேன். மூன்றாவது கணக்கு. முதல்ல என்ன பண்ணுறோம், குழந்தைகளின் எண்ணிக்கை, அடுத்துதான் நேர்கோட்டு குறிகள், அடுத்து நிகழ்வெண் அப்படின்னு சொல்லி மூணாக பிரிச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடுத்துருக்க நம்பரை செக் பண்ணி பார்த்தோம்னா ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆ இந்த நம்பர்லாம் இருக்குது. சரிங்களா? வரிசை இருபத்தஞ்சு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதில் என்னென்ன இருக்குது? ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஃபஸ்ட்டு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வந்து எத்தனை இடத்துல வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜீ நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்து ரெண்டு இடத்துல வரும். அதனால ரெண்டு கோடு போட்டிருக்கேன். அப்போ அந்த ரெண்டுங்கிறது இங்கே போட்டிருக்கேன். அடுத்தா ஒன்று அப்படிங்கிறது எத்தனை இடத்துல வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அதாவது எப்படி போடணும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு, அஞ்சாவது கோடு இப்படி குறுக்க போட்டுடணும். அடுத்து இப்படி ஆறு. அப்போ இது அஞ்சு, இது ஒன்று, அப்போ ஆறு. அப்போ ஒன்று அப்படிங்கிற நம்பர் வந்து எத்தனை இடத்துல இருக்குன்னு செக் பண்ணிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இடத்துல இருக்குது. அடுத்து ரெண்டுங்கிற நம்பர் எத்தனை இடத்துல இருக்குன்னு செக் பண்ணுங்க. அதே மாதிரி ஆறு இடத்துல இருக்குது. ரெண்டுங்கிற நம்பரு ஆறு இடத்துல இருக்குது. மூணு அப்படி மூன்று குழந்தைகள் அப்படி மூணுங்கிற நம்பர் எத்தனை இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு இடத்துல இருக்குது. நாலு எத்தனை இடத்துல இருக்குன்னு பாருங்க, மூணு இடத்துல இருக்குது. அஞ்சு எத்தனை இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல இருக்கும். ஆறு ஒரே ஒரு இடத்துல இருக்கும். அப்போ இங்கே அஞ்சு ஒன்று ஆறு, அஞ்சு ஒன்று ஆறு, இது நாலு, இது மூணு, இது மூணு, இது ஒன்று. இப்போ இதெல்லாம் கூட்டி போட்டீங்கன்னா இருபத்தஞ்சு வருது. அப்போ இருபத்தஞ்சு குடும்பங்களில் குழந்தைகள் இல்லாத குடும்பம் ரெண்டு, ஒரு குழந்தை இருக்கிற குடும்பம் ஆறு, ரெண்டு குழந்தை இருக்கிற குடும்பம் ஆறு, மூணு குழந்தை இருக்கிற குடும்பம் நாலு, நாலு குழந்தை இருக்கிற ஒரு குடும்பம் மூணு, அஞ்சு குழந்தை இருக்கிற குடும்பம் மூணு, ஆறு குழந்தை இருக்கிற குடும்பம் ஒன்று. அப்போ இதுதான் தொகுக்கப்படாத நிகழ்வெண் பரவல் அட்டவணை. தொகுக்கப்படாத நிகழ்வெண் பரவல் அட்டவணைன்னு கொடுத்துருப்பாங்க. தொகுக்கப்பட்ட நிகழ்வெண் பரவல் அட்டவணை அப்படின்னா நம்பர் வந்து நம்பரோட எண்ணிக்கை வந்து வாஸ்ட் அகலமாக இருக்கும். அதான் ஜீரோலேருந்து ஐம்பது வரைக்கும் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பிரிவு இடைவெளி போடுவோம். ஜீரோ டு பத்து, பத்து டு இருபது, இருபது டு முப்பது பிரிவு இடைவெளி போடுவோம். இந்த கணக்கில் அது தேவையில்லை. ஏன்னா இது தொகுக்கப்படாத நிகழ்வெண் பரவல் அட்டவணையாக இருக்கிறதுனால இதுவே போதுமானது. அடுத்ததாக நான்காவது கணக்கு, பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முப்பது மாணவர்கள் எடுத்த மதிப்பெண்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன.
இதை பயன்படுத்தி தொகுக்கப்பட்ட நிகழ்வெண் பரவல் அட்டவணை தயாரிக்க. நான் சொன்ன மாதிரி இருந்தீங்களா, இது வந்து தொகுக்கப்படாது. தொகுக்கப்பட்டதுன்னா இது பிரிவு இடைவெளி நம்ம பிரிச்சுக்கணும். எதிலிருந்து எது வரைக்கும் இருக்கிறதுலே லோயஸ்ட் நம்பர் எதுன்னு பார்க்கணும். அடுத்து ஹையஸ்ட் நம்பர், அதிகபட்ச நம்பர் என்னன்னு பார்க்கணும். லோயஸ்ட் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. அதிகபட்ச நம்பர் வந்து நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும். இதை வந்து நிகழ்வெண் பரவல் நம்ம பிரிவு இடைவெளியாக பிரிச்சுக்கிட்டு அந்த பிரிவு இடைவெளி ஒவ்வொன்றிலும் எத்தனை எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணணும். இப்போ அதை பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த எண்களில் முந்நூற்றி இருபத்தி எட்டு, நானூற்றி எழுபது, நானூற்றி அஞ்சு இதில் ஒவ்வொரு பிரிவு இடைவெளிக்கும், அதாவது நான் நூற்றி ஐம்பது டு இரநூறு, இரநூறு டு இரநூத்தி ஐம்பது, நான் ஐம்பது ஐம்பதாக பிரிச்சிருக்கேன். ஒவ்வொரு பிரிவு இடைவெளிக்கும் வர்ற எண்களை வித்தியாசமாக அடையாளப்படுத்தியிருக்கேன். பாருங்கள், முந்நூற்றி இருபத்தி எட்டுனா முந்நூற்றி ஐம்பது டு நானூறு அப்படிங்கிற எண்களை எல்லாம் இந்த மாதிரி குறுக்கு கோடு போட்டிருப்பேன். ஒன்று, வேற எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஒன்று, இந்த பாருங்கள், இங்கே ஒரு குறுக்கு கோடு முந்நூற்றி இருபது தான் முந்நூற்றி ஆறு போட்டிருக்கலாம் இல்லைங்களா, ரைட். அடுத்து வந்து நானூற்றி எழுபதுனா ஸ்ட்ரெயிட் லைன், நானூற்றி ஐம்பது டு ஐநூறு ஸ்ட்ரெயிட் லைனு, இந்த ஸ்ட்ரெயிட் லைன் ஸ்ட்ரெயிட் லைன் வித்தியாசப்படுத்திருக்கேன். அடுத்து டிக் அடிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து இரநூறு இரநூத்தி ஐம்பது, ஒன்று டிக்கு, ரெண்டு டிக்கு, இந்த மூணு டிக்கு. அப்போ கிராஸ் கோடு நானூறு டு நானூற்றம்பது, நானூற்றி அஞ்சு, நானூற்றி பத்து, நானூறு, நானூற்றி ஒம்பது, இந்த மாதிரி வித்தியாசப்படுத்திருக்கேன். நீங்கள் இதை ஒன்றெல்லாம் ஸ்ட பொறுமையாக நிறுத்தி அதை செக் பண்ணிக்கங்க. இப்போ இதை நான் நிகழ்வெண் அட்டவணையாக தயார் பண்ணியிருக்கேன். அதை எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நூற்றி ஐம்பது டு இரநூறு ரெண்டு இருக்குது, ரெண்டு, இரநூறு டு இரநூத்தி ஐம்பது ரெண்டு இருக்குது, சாரி மூணு இருக்குது, மூணு, சரிங்களா? இப்போ என்னென்னா இதில் இந்த இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுல தான் இரநூறு அப்படின்னு ஒரு நம்பர் வரும். அந்த இரநூறை இந்த இரநூறுல சேர்த்துறதா இந்த இரநூறு சேர்த்துறதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரும். அப்போ அந்த குழப்பத்தை எப்படி தீர்க்கணும் அப்படின்னா, இரநூறுன்னு வந்துச்சுன்னா இது வந்து நமக்கு தெரியும் பிரிவு இடைவெளியினுடைய கீழ் எல்லை. இப்படி கோடு போட்டுருவோம், இது இப்படி கோடு போட்டுருவோம். இது தெரியும் நமக்கு கீழ் எல்லை, இது மேல் எல்லை. இப்போ இந்த இரநூறுங்கிற நம்பர் வந்து ஒரு நம்பர் வந்துச்சுன்னா, இரநூறுன்னு ஒரு நம்பர் வந்துச்சுன்னா அது வந்து எந்த பிரிவு இடைவெளியின் கீழ் எல்லையாக இருக்கிறதோ, அதாவது ஃபர்ஸ்ட்ல இந்த நம்பர்ல எங்கே வருதோ இரநூறு வந்தால் இங்கே பின்னாடி வர்ற இதில் எடுக்காம இதில் தான் எடுக்கணும். இப்போ முந்நூற்றி இரநூத்தி ஐம்பதுன்னு ஒரு நம்பர் வந்தால் எதில் எடுக்கணும்னா இங்கே எடுக்கக்கூடாது, இங்கே எடுக்கணும். முந்நூறுன்னு ஒரு நம்பர் வந்தால் இங்கே எடுக்கக்கூடாது, இங்கே எடுக்கணும். இப்போ நானூறுன்னு ஒரு நம்பர் வந்தால் இங்கே எடுக்கலாமா, இங்கே எடுக்கலாம், இங்கே எடுக்கணும். அதாவது கீழ் எல்லை, இது பேர் வந்து கீழ் எல்லைன்னு சொல்லுவோம், இதே மேல் எல்லைன்னு சொல்லுவோம். இப்போ இரநூறுங்கிற நம்பர் கீழ் எல்லையா இங்கே எடு, மேல் எல்லையா வர்ற இங்கே எடுக்காமல் கீழ் எல்லையா வர்ற இங்கே எடுக்க போகிறோம். அப்போ மூணு நம்பர் இரநூறுக்குள்ளே இருக்குது, மூணு. அடுத்து வந்து இரநூத்தி ஐம்பது டு முந்நூறில் ஆறு இருக்குது, அப்போ ஆறு. முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பதில் அஞ்சு இருக்குது. முந்நூற்றி ஐம்பது டு நானூறில் ஏழு இருக்குது. நானூறு டு நானூற்றி ஐம்பதுல நாலு இருக்குது. நானூற்றி ஐம்பது டு ஐநூறில் மூணு இருக்குது. அப்போ மொத்தம் எத்தனை வருது கூட்டி பார்த்தீங்கன்னா முந்நூறுன்னு வருது. அப்போ இந்த மாதிரி ஐம்பது ஐம்பது பிரிவிடை வழியாக பிரித்து நேர்கோட்டு குறிகள் போட்டு நிகழ்வெண் போட்டுக்கிறேன். நீங்கள் இதை பார்த்து செக் பண்ணிக்கங்க.
அடுத்த கணக்கு பாருங்க. ஒரு வண்ண உற்பத்தி தொழிற்சாலை நிறுவனத்தினர் நிர்வாகத்திலும் ஒரு பகுதி மாணவர்களிடம் தங்களுக்கு விருப்பமான வண்ணம் பற்றி கேட்டு அந்த தரவுகளுக்கு வட்ட விளக்கப்படம் வரைந்துள்ளார்கள். அத்தகவலை பயன்படுத்தி கொண்டு கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது பாருங்க, இளஞ்சிவப்பு பிங்க் பிங்க் கலர் முப்பது சதவீதம் பேரும், அடுத்து வந்து ரெட்டு சிகப்பு கலர் வந்து இருபது சதவீதம் பேரும், அடுத்த வந்து நீலம் ப்ளூ ப்ளூ வந்து என்ன கலர் இருபத்தஞ்சு சதவீதம் பேரும், அடுத்து வந்து பச்சை வந்து பதினஞ்சு சதவீதம் பேரும், மஞ்சள் வந்து முப்பது சாரி ஐம்பது மாணவர்கள் ஐம்பது மாணவர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த ஐம்பது மாணவர்கள் விரும்புகிறாங்க. இப்போ இதில் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்ல போகிறோம். என்ன கேள்வி? எத்தனை சதவீதம் மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்புகிறார்கள்னா டைரக்டாக எழுதிடலாம். சிவப்பு வண்ணத்தை விரும்புபவர்கள் எத்தனை சதவீதம் பேர்? இருபது சதவீதம். ஏன்னா இங்கேயே விடை இருக்கு. சரிங்களா? அடுத்ததாக பச்சை வண்ணத்தை எத்தனை சதவீதம் பேர்னா இங்கே டைரெக்டாக பார்த்தையும் போடலாம், பதினைந்து சதவீதம் போடலாம். அடுத்ததாக மூணாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீல வண்ணத்தை விரும்பும் மாணவர்களின் பின்னம் என்ன? அப்போ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? நீல வண்ணம் வந்து இருபத்தி ஐந்து சதவீதம் வரும். சரிங்களா? நீல வண்ணம் என்ன வரும்? இருபத்தி ஐந்து சதவீதம் அப்படின்னு வரும். நீலம் இருபத்தி ஐந்து சதவீதம் என்ன அர்த்தம்? இருபத்தி அஞ்சு பை நூறுன்னு அர்த்தம். இருபத்தி ஐந்து சதவீதம்னா இருபத்தி அஞ்சு பை நூறு. அப்போ இருபத்தி அஞ்சு பை நூறுங்க அந்த பின்னமாக மாற்றினா, எளிய பின்னமாக மாற்றினா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு நாலு இருபத்தஞ்சு. அப்போ எளிய பின்னமாக மாற்றினீங்கன்னா ஒரு ஒன்று பை நாலுன்னு வரும். அப்படியே போட்டிங்கன்னா இருபத்தி அஞ்சு பை நூறு. எத்தனை மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்பவில்லை அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ சிவப்பு வண்ணத்தை விரும்பாதவர்கள், சிவப்பை விரும்பாதவர்கள், விரும்பாத மாணவர்கள். சரிங்களா? சிவப்பை விரும்புபவர்கள் எத்தனை பேர்? மொத்தம் வந்து நூறு, நூறு சதவீதம்ங்கிறதா மொத்தம். அதுல சிவப்பை விரும்புபவர்கள் வந்து இருபது. அப்ப நூறுல இருபதை கழிச்சிட்டோம்னா எண்பது சதவீதம். அப்ப சிவப்பை விரும்பாதவர்கள், விரும்புறவங்க இருபது அப்படிங்கும்போது விரும்பாதவர்கள் எத்தனை பேர் வருவாங்க? எண்பது சதவீதம் பேர் வந்துடுறாங்க. சரிங்களா? அடுத்ததான் ஐந்தாவது கேள்வி என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை சதவீத மாணவர்கள் இளஞ்சிவப்பு அல்லது நீலத்தை விரும்புகிறார்கள்? இளஞ்சிவப்பு பிளஸ் நீலம். சரிங்களா? ரெண்டையும் சேர்த்தும் போது இளஞ்சிவப்பு எவ்வளவு வந்துச்சு நம்ம பார்த்தோம் கணக்கில் முப்பதுன்னு கொடுத்துருக்காங்க. பிளஸ் நீலம் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதை ரெண்டையும் கூட்டணும். கூட்டினா என்ன வரும்? ஐம்பத்தி ஐந்து சதவீதம் மாணவர்கள் இளஞ்சிவப்பு அல்லது நீலத்தை விரும்புகிறார்கள். அடுத்த கேள்வி என்ன? எத்தனை மாணவர்களிடம் தங்களுக்கு பிடித்தமான வண்ணம் பற்றி கேட்கப்பட்டது? இப்போ எத்தனை பேர்கிட்ட கேட்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுதான் கொஞ்சம் கடைசியில் சிக்கலான கேள்வி. என்ன கேள்வி அப்படின்னா, ஆறாவது கேள்வி, எத்தனை மாணவர்களிடம் கேட்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம கொடுத்துருக்காங்க மஞ்சளை விரும்பும் மாணவர்கள் கொடுத்துருக்காங்க. சரியா? மஞ்சளை விரும்பும் மாணவர்கள் ஐம்பது பேர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்காங்க தகவல். இதை வச்சு தான் நம்ம எத்தனை பேர் மொத்தம் கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? இப்போ இது மஞ்சளை விரும்பும் மாணவர்கள் ஐம்பது சதவீதம்னா எத்தனை சதவீதம் பேர் மஞ்சளை விரும்புனாங்கன்னு கண்டுபிடிக்கணும். அப்ப மற்ற வண்ணங்கள் மற்ற வண்ணங்களின் சதவீதம் அதை முதல்ல கண்டுபிடிப்போம். மற்ற வண்ணங்களின் சதவீதம் எவ்வளவு? இளஞ்சிவப்பு முப்பது, சிவப்பு வந்து இருபது, நீலம் வந்து இருபத்தி அஞ்சு, பச்சை எவ்வளவு வருது? பச்சை வந்து பதினஞ்சுன்னு வருது. சரிங்களா? அப்போ மொத்தம் எத்தனை வருது? முப்பது, ஐம்பது, ஐம்பது, இருபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, பதினஞ்சு எத்தனை வருது? தொண்ணூறு சதவீதம் வருது. அப்ப மொத்தம் எத்தனை வருது? தொண்ணூறு சதவீதம். அப்ப மஞ்சளை விரும்பும் மாணவர்களின் சதவீதம் எவ்வளவு வரும்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சளை விரும்பும் மாணவர் சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், நூறுல இருந்து தொண்ணூறை கழிச்சிங்கன்னா பத்து சதவீதம் கிடைக்கும். அப்ப பத்து சதவீதம் பேர் வர்றாங்க இப்போ. சரிங்களா? இந்த பத்து சதவீதம் தான் நமக்கு என்னவா வருது? ஐம்பது பேர் வரும். சரிங்களா? இப்போ மஞ்சளை விரும்பும் இப்போ மொத்த மாணவர்கள் நமக்கு தெரியாத, அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். வச்சுட்டு நம்ம என்ன பண்றோம்னா, இந்த எக்ஸோட பத்து சதவீதம், அதாவது இந்த மஞ்சளை விரும்பும் மாணவர்கள் பத்து சதவீதம் இல்லைங்களா? இந்த பத்து சதவீதம்ங்கிறது தான் ஐம்பது நமக்கு தெரியும். மஞ்சளை விரும்பும் மாணவர்கள் ஐம்பது சதவீதம் பத்து. அப்ப மொத்தம் எக்ஸ், எக்ஸோட பத்து சதவீதம் தான் ஐம்பது. அப்போ மொத்தத்தில் பத்து சதவீதம் பேர் தான் ஐம்பது பேர். அப்போ எக்ஸோட பத்து சதவீதம் தான் ஐம்பது அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ எக்ஸ் இன்ட்டு பத்து பை நூறு ஈக்குவல் டு ஐம்பதுன்னு எடுத்துக்குவோம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ஜீரோ இந்த ஜீரோவை அடிச்சிடலாமா? இப்போ என்னாகும்? ஐம்பது. இங்கே கீழே என்ன இருக்குது? பத்து. கீழே இருக்கிற ப பெருக்க வகுத்தில் இருக்கிற பத்து இந்த பக்கம் வரும்போது பெருக்கலாக மாறிடும். அப்போ என்ன வந்துடும்? ஐநூறுன்னு வந்துடும். எக்ஸ் சமம் ஐநூறு வந்துடும். அப்போ மஞ்சளை விரும்பும் மாணவர்களின் எண்ணிக்கை வந்து ஐம்பது பேர். மஞ்சளை விரும்பும் மாணவர் சதவீதம் பத்து சதவீதம். அப்போ மொத்த மாணவர்கள் எக்ஸ்னு வச்சுக்கிட்டோம்னா எக்ஸோட பத்து சதவீதம் தான் ஐம்பது சதவீதம் எடுத்துக்கிட்டோம்னா மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை ஐநூறு அப்படின்னு சொல்லி வரும்.